நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா தமிழக அரசு சார்பில் சென்னை காமராஜர் சாலையில் உள்ள உழைப்பாளர் சிலை அருகே நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நான்காவது முறையாக தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டு இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர் மூலம் மலர்கள் தூவப்பட்டன. தொடர்ந்து கவர்னர், முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள், முப்படையை சேர்ந்த அதிகாரிகள் சல்யூட் அடித்தபடி மரியாதை செலுத்தினர். குடியரசு நாள் விழா சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீராம், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் துரைமுருகன், சபாநாயகர் அப்பாவு ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிலையில் குடியரசு தின விழாவில் பங்கேற்ற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்திய தேசிய கொடியை அவமதித்ததாக பாஜக நிர்வாகி எஸ் ஜி சூர்யா குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள ட்வீட்டில், தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்திய தேசிய கொடியை சட்டையின் இடதுபுறத்தில் அணியாமல் வலது பக்கம் அணிந்து அவமதித்துள்ளார். பாரத திருநாட்டையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் அவமதிப்பதையே வாடிக்கையாக கொண்டு திமுகவினர் செயல்படுகின்றனர். வெட்கப்படுங்கள் உதயநிதி என காட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் குடியரசு தினத்தன்று கூட திமுக கொடி இடதுபுறத்தில் இடம்பெறுகிறது. நமது தேசத்திற்கும் அரசியலமைப்பிற்கும் இது ஒரு அவமானம் என்றும் எஸ் ஜி சூர்யா குறிப்பிட்டுள்ளார். தேசத்திற்கு வழங்கும் மரியாதையை கூட கட்சி விசுவாசமா? அவரை போன்ற ஒரு வாரிசு தலைவர் எப்போது தேசிய நெறிமுறைகளை மதிக்க தொடங்குவார்? உதயநிதி ஸ்டாலின் வெட்கப்படுங்கள் என கடுமையாக விமர்சித்துள்ளார் S J Suryah. S J சூர்யாவின் இந்த பதிவு வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த பலரும் உதயநிதி ஸ்டாலினை விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆளுநரை பற்றி பேச துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தகுதி இல்லை என முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் அவர் கூறுகையில், திமுக ஆட்சியின் கீழ் நடைபெறும் தனியார் பள்ளிகளில் எத்தனையோ பள்ளிகளில் இந்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஆனால் அதே அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மாற்று மொழியை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை. இதை கேட்டால் இந்தி திணிப்பு என்கின்றனர். அதேபோல் வள்ளுவரின் கருத்துக்கள் அனைவருக்கும் சமமானது. அவர் வாழ்ந்த காலத்தில் திருவள்ளுவரின் ஆடை அலங்காரம் யானையைப் போலதான் இருந்தது என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளது. எனவே தமிழும் இவர்களுக்கு தான் சொந்தம், தமிழ் அறிஞர்களும் இவர்களுக்கு தான் சொந்தம் என திமுக நடந்து கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ் மீதும் தமிழறிஞர்கள் மீதும் முதல்வர் ஸ்டாலினுக்கு இருக்கும் உரிமை தமிழிசைக்கும் இருக்கிறது. மாநிலத்தின் ஓராண்டு செயல்திறனை வெளிப்படுத்தும் விதமாக தான் தமிழகம் சரிவு பாதையை நோக்கி செல்வதாக ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். மக்களே அப்படித்தான் நினைக்கின்றனர். ஆளுநர் தபால்காரர், வேலையை மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்கிறார் துணை முதல்வர் உதயநிதி. முதல்வர் ஸ்டாலின் மகனாக இல்லாமல் இருந்திருந்தால் உதயநிதிக்கு என்ன அடையாளம் இருக்கிறது? எனவே ஆளுநரை பற்றி பேசுவதற்கு உதயநிதிக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை. பாஜக மாநில தலைவர் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
நான் கட்சியில் ஒரு தொண்டனாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு பதவி ஆசை இல்லை. நான் மாநில தலைவர் பதவிக்காக வேலை செய்வதாக கூறப்படுவது உண்மையில்லை. இவ்வாறு அவர் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.